வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு ஆயிரத்தில் ஒருத்தியம்மா நீ. எழுதியவர் சரசா சூரி அவர்கள். இது ஒரு சிறு கதை. கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற நாராயணாங்கிற சேனலில் மகா பெரிவா மகிமை ஒன்று இன்றைக்கி நான் காத்தால அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் அனுத்தம்மா அவர்களோட வாழ்க்கையில் நடந்த ஒரு அனுபவத்தை அதில் சொல்லியிருப்பேன். அவசியம் எல்லாரும் அதை கேட்டுட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கிறேன். இப்போ கதைக்கு போகலாமா? வாங்க, நேரமாச்சுங்களே. 5 நிமிஷம் லேட்டானாலும் பசி உசுறு போதேன்னு கத்துற ஆள் இன்னைக்கு என்ன ஆச்சு? சாப்பிட எழுந்தேன். டைனிங் டேபிளை பார்த்ததுமே தூக்கி வாரி போட்டது. புவனா, என்ன தட்டு பெருசாயிடுச்சு? போதும் உளராதீங்க, தட்டு எப்படி பெருசாகும்? தட்டு முழுசும் சப்பாத்தி, குருமா, சோறுன்னு நிறைஞ்சு வழியுமே. இப்போ ஓரத்தில் சின்னதாக ஏதோ ஒட்டிட்டு இருக்கா போல, அதான் தட்டு பெருசாயிடுச்சோன்னு சந்தேகம் வந்துருச்சு. உட்காருங்க, முதல்ல விவரமாக சொல்லத்தானே போகிறேன். நேற்று கோவிலுக்கு போயிருந்தேன்ல, அங்கு ஒரு வயசானவரை பார்த்தேன். சாமி கணக்காக முகத்தில் ஒரு கலை, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு. என்னை பார்த்து, அம்மா உங்கள் முகத்தில் ஒரு வாட்டம் தெரியுதே, உள்ளதை உள்ளபடி சொல்லுங்க, ஏதாச்சும் செய்ய முடியுமான்னு பார்க்கலாம். இந்த இடத்தில் புவனாவை பற்றி நீங்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். புவனா ஒரு வளர்ந்த குழந்தை. வெளுத்ததெல்லாம் பால். அப்பா அம்மா அதிகமாகவே ஊட்டி வளர்த்து விட்டார்களோ என எண்ண வைக்கும் உடல் வாகு. உடலும் உள்ளமும் ரொம்பவே பெருசு. அப்போது எனக்கு கிட்டத்தட்ட 30 வயது இருக்கும். கல்யாணம் செய்து கொள்ளாமல் தட்டி கழித்து கொண்டே போனேன். கடைசியில் வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கொள்ள வேண்டியதாயிற்று. ஒரே ஒரு கண்டிஷன், ஒரு பெண்ணைத்தான் பார்ப்பேன், அவள்தான் என் மனைவி. பையன் சம்மதித்தால் போதுமென்று என் பெற்றோர்கள் சரி என்று ஒத்துக்கொண்டார்கள். புவனா எல்லோருக்கும் காப்பி பலகாரம் கொண்டு வந்தாள். அம்மா என் கையை பிடித்து கொண்டு, சுதாகர் கொஞ்சம் எந்திரிச்சு வெளியே வா, ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு வெளியே இழுத்துட்டு போனாங்க அம்மா. இந்த பொண்ணு வேணாம், உடனே கிளம்பு. என்ன சொல்றீங்க? ஏன் உனக்கு புடனிலையா கண்ணு இருக்கு? இந்த பொண்ணையா கட்டிக்க போற? பொண்ணுக்கு என்ன குறைச்சல்னு? ஒரு குறைச்சலும் இல்லப்பா, எல்லாமே கூடுதல் தான். அம்மா, நான் வரும்போதே என்ன சொன்னேன் மறந்து போச்சா? டேய் சுதா, நீ சொன்னது முன்ன பின்ன இருக்கிறவங்களுக்கு சரியா இருக்கும். ஆனா பொண்ணை பார்த்தே இல்லை, பார்க்காம இருக்க முடியுமா? அப்பா வேற அவர் பங்குக்கு.
அம்மா, நான் சொன்னா சொன்னதுதான். புவனா தான் என் பெண்டாட்டி. அம்மாவுக்கு ஆரம்பத்திலிருந்தே புவனாவை பிடிக்கவில்லை. அம்மாவுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும். அதெப்படி உடம்ப கூட கச்சிதமாக வச்சுக்க முடியாத பொண்ணு வீட்டை சரியாக வச்சுக்கோ. புவனா அதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டதாய் தெரியவில்லை. காலையில் 4 மணிக்கு எழுந்து பம்பரமாய் வேலை செய்வாள். அம்மாவை தாங்கு தாங்கு என்று தாங்குவாள். ஒரு கரண்டியை கூட கழுவ விட்டதில்லை. படுக்கும்போது மணி 11. அம்மாவுக்கு புவனாவை பிடிக்காமல் போனதற்கு இன்னொரு காரணமும் சேர்ந்து கொண்டது. எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போய்விட்டது. 2 பேரும் டாக்டரிடம் போய் காட்டியதில் முதலில் புவனாவின் எடையை குறைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். முதல் முதலாக புவனாவின் கண்ணில் கண்ணீர். என்னை மன்னிச்சிருங்க. என்ன புவனா, என்ன பேச்சு இது? நீங்க ஏங்க என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க? எத்தனை பேர் என்னை பொண்ணு பார்த்தாங்க. எல்லாருக்கும் பிடிக்காம போன என்ன உங்களுக்கு மட்டும் ஏங்க பிடிச்சு போச்சு? நான் உண்மையிலேயே எதிர்பார்க்கவே இல்லை. அன்னைக்கு நான் உங்களை நினச்சி ரொம்ப அழுதேன். பாவங்க நீங்க. புவனா, எனக்கு நீ என்ன குறை வச்ச? உன்னை கல்யாணம் பண்ணிக்க நான் எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கேன் தெரியுமா? என்னை விட உனக்கு மற்றவங்க அபிப்பிராயமா முக்கியம்? இனிமே உன் கண்ணுலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வரக்கூடாது. ஆமா சொல்லிட்டேன். அம்மா மனம் மட்டும் இழகவே இல்லை. அப்பா வாயை திறக்க மாட்டார் சாப்பிடும் நேரம் தவிர. ஒரு நாளாவது அம்மாவை பற்றி தவறாக புவனா என்னிடம் கூறியதே இல்லை. பாவம், கடைசி வரை அம்மா மனசு மாறவே இல்லை. அப்பா அம்மா காலம் முடிந்ததும் தீர்மானம் செய்துவிட்டேன், புவனாவை எக்காரணம் கொண்டும் முகம் வாட விடுவதில்லை என்று. ஏதாவது சொல்லி சிரிக்க வைத்து விடுவேன். அசட்டு ஜோக் என்று புவனா கேலி செய்தாலும் சரி. சரி, கோவில்ல பார்த்த ஆசாமி என்ன சொன்னார்? ஆசாமி இல்லைங்க, சாமி. சரி சாமி சொல்லு. நாம சாப்பிட்றது எல்லாமே விஷமா. ஐயோ, நம்ம வீட்டுக்கு அவர் எப்போ வந்தாரு? நாமன்னா நாம மட்டும் இல்லைங்க, பொதுவாக இந்த காலத்து சாப்பாடு சரியில்லையாம். அப்புறம் பூமிக்கு கீழே இருக்கிறதெல்லாம் ஆகாதான். பூமிக்கு மேலே இருக்கிறதெல்லாம் திங்கலாமா? பறக்கிறது ஓடுறது இதெல்லாம். நீங்கள் குறுக்க குறுக்க பேசினா நான் எழுந்திரிச்சு போயிடுவேன். இல்லை இல்லை சொல்லு. பச்சை பசேல்னு இருக்கிற எல்லாமே சாப்பிட்லாமா? புல்லு கூட பச்சையா தானே இருக்கு. சரியா சொன்னீங்க. காலையில் எந்திரிச்சதும் அருகம்புல் ஜூஸ் குடிச்சா அவ்வளோ நல்லதான். அதோட கொள்ளும் சேர்த்து சாப்பிட்டா குதிரை மாதிரி ஓடலாமே. புவனா நான் சொல்வதை பொருட்படுத்தாமல் மேலே பேசிக்கொண்டே போனாள். ஒரு கீரையும் தள்ளாதீங்க, மாடியில் எல்லா கீரையும் போடலாம், நானே வீட்டுக்கு வந்து காட்டித்தரேன்னு சொல்லியிருக்கிறாருன்னா பார்த்துக்குங்க. அவர் எப்படி இருப்பார் சொல்லு? கொஞ்சம் குள்ளம், நிறம் மட்டும்தான், தலை நரைச்சு, தாடி நீளமா, மூக்கில் ஒரு பெரிய மரு. ஆ, அவரே தான். உங்களுக்கு எப்படி தெரியும்?
சரவண பவனில் ஈவினிங் பூரி கிழங்கு, ஆலு பரோட்டா, பாசந்தி ரெகுலராக வந்து சாப்பிடுவார்னு சொன்னா தொலைஞ்ச. உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டா, புவனா நீ எல்லாரையும் நம்பாத, பாதி ஃப்ராடா கூட இருக்கலாம், என்னையும் சேர்த்துதான். ஒரு தடவை புவனா முதுகுவலி தூக்கம் வரவில்லை என்று வரகுணநாதன் ஒரு சாமியார் இருக்கார், அவரை போய் பார்த்துட்டு வரேன்னு போனாள். அவர் கட்டில படுக்கவே கூடாது, தரையில தலகாணி கூட இல்லாம படுத்தா 3 நாள்ல முதுகு வலி போய் நல்லா தூக்கம் வரும்னு சொன்னதை நம்பி கீழே படுத்தவதான். அப்புறம் அவளை எழுப்பி உட்கார வச்சதுல என் முதுகு பிடித்து கொண்டு ஒரு மாதம் தரையில் படுக்க வேண்டி வந்துவிட்டது. எதுக்கும் தயாராக இருந்தேன். தோட்டத்தில் இருந்த பூச்செடிகள் எல்லாம் காணாமல் போய் இப்போது எங்கு பார்த்தாலும் கீரை மயம். அரைக்கீரை, முளைக்கீரை, பொன்னாங்கண்ணி, அகத்திக்கீரை, சுக்கட்டி கீரை, இன்னும் புதிய புதிய கீரைகள். இதை பாருங்க, இது ஆடாதொடா, ஆடு தொடா கீரை, அவ்வளவு சத்து. ஆடு கூட சீந்தலைன்னா எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்கு. உங்களுக்கு எதுல சந்தேகம் வராம இருக்கு? ஒரு மாதிரி வீட்டு தோட்டத்தை ஆட்டு தோட்டமாக மாற்றிவிட்டாள். இன்னும் கொஞ்ச நாளில் நானும் புவனாவும் ம ம என்று கத்தினாலும் ஆச்சரியப்படாதீர்கள். கீரை போட்டதிலிருந்து எனக்கு வேலை கூடி போச்சு. சும்மா மோட்டு வேலையை பார்த்துட்டு உட்கார்ந்து தானே இருக்கீங்க, இந்த கீரையை ஆஞ்சு கொடுங்க. ஆட்டுக்கு தழை காட்டுவதைப் போல தினம் விதவிதமாக கட்டு கீரை என் முன்னால் கொண்டு போட்டுவிட்டு போய்விடுவாள். ஆடாக பிறந்திருந்தால் நான் பாட்டுக்கு அதை மேய்ந்து விட்டு போயிருப்பேன். சில நாள் என்னையே பறித்து கொண்டு வரவும் சொல்வாள். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது. கீரையை எப்படியோ ஒரு வழி பண்ணி ஆஹா பேஷ் பேஷ் ரொம்ப நன்னா இருக்கே என்று சொல்ல வைத்து விடுவாள். ஒரு நாள் சமையலறையில் நுழைந்தவன் அப்படியே பிரமித்து போய் நின்று விட்டேன். எனக்கு தெரியாமல் எப்போது அறைக்கு பச்சை பெயிண்ட் அடித்தாள். எல்லாம் பச்சை மயம். MLV குரலில் பாட வேண்டும் போல் இருந்தது. கண்ணை கசக்கி விட்டு கொண்டு நன்றாக பார்த்தேன். சின்ன சின்னதாய் ட்ரேயில் பச்சை பசேல் என்று முளைத்து நிற்கும் பச்சை குருத்துகள். என்ன போனா வீட்டுக்குள்ளேயும் தோட்டமா? ஆமாங்க, இது பேரு மைக்ரோ கிரீன்ஸ். என்னென்னவோ சொல்ற, புரியும்படி சொல்ல. அதாவது செடி முளைச்சு பிஞ்சு இலைங்க வருமில்ல, அது அத்தனையும் சத்து. வெந்தயம், தனியா, பட்டாணி, முள்ளங்கி, பீட்ரூட் எது வேணாலும் போடலாம். இந்த மாதிரி சின்ன ட்ரேயில் கொஞ்சம் மண்ணு போதுங்க. ஓ, அடுப்பில் குழம்பு கொதிக்கும் போது அப்படியே பறித்து பறித்து போட்டுக்கலாம். சூப்பர் ஐடியா, உங்களுக்கு டாக்டர் பட்டமே தரலாம் போலியே. அடுத்த நாள் காலை எனக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. வழக்கம் போல காலையில் தினசரியை எடுத்து வைத்துக்கொண்டு காப்பிக்காக தயாராயிருந்தேன். பேப்பரை படித்துக்கொண்டே ஒரு வாய் காப்பியை வாயில் வைத்து உறிஞ்ச, புவனா, என்ன இது? காப்பி கசப்பா கருப்பா? நான் கொண்டு வந்து வைக்கும்போதே சொல்ல ஆரம்பிச்சேங்க. உங்களுக்கு தான் பேப்பர் படிக்கும்போது பூகம்பமே வந்தாலும் தெரியாதே. சரி, என் காப்பியும் எடுத்துட்டு வரலான்னு. இது பேர் காப்பியா? கொஞ்சம் அதட்டி விட்டேன் போலிருக்கிறது. புவனா பயத்தில் ஏதோ உளர ஆரம்பித்தாள். அது வந்து காப்பி உடம்புக்கு கெடுதலாம். காலையில் எந்திரிச்சதும் 2 சுக்கு தட்டி போட்டு துளசி வெத்தலை போதும் நிறுத்து. இத்தனை நாள் பேசாம தானே இருந்தேன். உனக்கு தெரியல இந்த காப்பி இல்லைன்னா எனக்கு ஒன்றுமே ஓடாதுன்னு. கடைசியில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி என் காப்பியில் கையை வச்சுட்டியே, இது மனுஷன் குடிப்பானா? தூக்கி வீசி விட்டேன். பாவம் பயந்து போய்விட்டாள். சாரிங்க, இதோ இப்போவே போய் உங்கள் ஸ்பெஷல் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். அப்படியும் விடுவதா இல்லை. மறுநாள் சாப்பாட்டு மேஜை மேல் வட்ட வட்டமாய் கருப்பும் பச்சையுமாய். புவனா, ஏன் வரட்டியை வாங்கி இங்கே வச்சிருக்க? செடிக்கு ஏதாவது உரம் போடணுமா? ஐயே, அது ஒன்றும் வரட்டி இல்லை, அக்கி ரொட்டி. செரிமானத்துக்கு ரொம்ப நல்லதான். தொட்டுக்க பாருங்க, பெரண்ட துவையல். இது ஒன்றும் சரிப்பட்டு வராது என்று தோன்றியது. இவளை எப்படி மாற்றுவது? ஒரு நாள் சரவணபவனுக்கு கூட்டிக் கொண்டு போய் கீரை சாமியை காட்டலாமா? அதுக்கெல்லாம் வேலையே இல்லாமல் போய்விட்டது. ஒரு நாள் திடீரென்று புவனா வயிற்றை பிடித்து கொண்டு உட்கார்ந்து விட்டாள். ஐயோ அம்மா, முடியலையே. புவனா, என்ன செய்யுது? சுழட்டி சுழட்டி வலிக்குதுங்க, உயிர் போகுது. இரு, டாக்ஸிக்கு ஃபோன் பண்ணுறேன், நம்பிக்கிட்ட போகலாம். நம்பி எங்கள் குடும்ப டாக்டர். நம்பியை நம்பினோர் கைவிடப்படார். எங்களுக்கு அவர்தான் ராசியான டாக்டர். வாங்க சுதாகர், வாங்கம்மா. நல்லா இருக்கீங்களான்னு கேட்க முடியாத ஒரே தொழில் டாக்டர் தொழில் தானே. நல்லா இருந்தால் என்ன பார்க்க ஏன் வரப்போறீங்க? நன்றாக பேசும் டாக்டர்களை பார்ப்பதே அபூர்வமாகிவிட்டதே. கண்ணாலேயே தலையிலிருந்து கால் வரை ஸ்கேன் பண்ணி உடனே பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்துவிட்டு அடுத்த பேஷண்ட் அனுப்புமா என்று சொல்லும் டாக்டர்கள் தானே அதிகம் இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்த ஒரு டாக்டர் ஒரு நோயாளி உள்ளே இருக்கும்போதே அடுத்த நோயாளியை உள்ளே வரவழைத்து அசிஸ்டண்ட்டை வைத்து செக் பண்ண தொடங்கி விடுவார். அவ்வளவு பிஸியா? பாவம் புவனா வலியால் துடித்து கொண்டிருக்கும் போது என்ன வளவளன்னு பேச்சு என்கிறீர்களா? போய் ஒரு அப்டாமினல் ஸ்கேன் எடுத்துட்டு வாங்கம்மா. எல்லா டெஸ்ட்டும் முடிந்தது. அம்மா, பயப்படும்படியா ஒன்றும் இல்லை. கிட்னியில் சின்ன ஸ்டோன், நிறைய தண்ணி குடிங்க, அதுவே வந்துடும். ஆமாம், நிறைய கீரை சாப்பிடுவீங்களோ? நிறைய இல்லை டாக்டர், கீரை மட்டுமே தான் சாப்பிடுவோம். கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வைங்க, இந்த மருந்தையும் சாப்பிடுங்க, பயமே வேண்டாம்.
புவனா, நீ எதுக்காக உன்னை வருத்திக்கிற? நீ எப்படி இருக்கியோ அப்படியே இரு. எப்பவுமே மற்றவங்களுக்காக நம்மளை மாற்றிக்க நினச்சா அதுக்கு ஒரு முடிவே இல்லை. இந்த புவனாவைத்தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கே, அப்புறம் என்ன கவலை? எங்க இத்தனை கீரையும் வீணா போகுதே, அதுக்கு ஒரு வழி இருக்கு. ஹலோ மாடசாமி, உன்னோட ஆட்டுக்கு சரியான தீவனம் இல்லைன்னு சொன்னியே, நாளைக்கு ஆட்டை கூட்டிட்டு வீட்டுக்கு வா. இப்போதெல்லாம் புவனாவுக்கு ஆட்டுக்குட்டியுடனே பொழுது சரியாக போய்விடுகிறது. எங்கள் வீட்டிலிருந்து மே என்று சத்தம் கேட்கிறதா? சத்தியமாய் நாங்கள் இல்லை. நல்ல வேளை தப்பித்தேன். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப ஒரு நகைச்சுவை உணர்வோடு எழுதியிருக்காங்க இல்லையா எழுத்தாளர் சரசாசூரி அவர்கள். அப்புறம் எல்லாருக்கும் நவராத்திரி வாழ்த்துக்கள். எல்லாரும் ஆற்றுல கொலுவு வச்சு அந்த காமாட்சி அம்பாளோட அனுகிரகத்தை எல்லாரும் பெறணும்னு நான் பிரார்த்திச்சுக்கிறேன். அப்புறம் நாராயணா சேனலில் நான் நிறைய ஸ்லோகங்கள்லாம் படிக்கலான் இருக்கேன். இந்த நவராத்திரியில் அம்பாள் ஸ்லோகங்கள்லாம் தொடர்ந்து என்னோடய சேனலை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கிறேன்.